அப்படிதான் மொல்ல பொறுமையா இருக்கு. ஆ, டைமண்ட் எடுத்துட்டேன். பாஸ், இந்தாங்க உங்களுக்காக என்னோட கிஃப்ட்.
அடங்கொக்கா மொக்க, தூங்குற நேரத்தில் தூக்கிட்டாங்க டைமண்டை. இது என்னது? ஆஹா, லேசர் மாதிரி தெரியுதே. இதில் நான் இப்போ தவி கூச்சேன்னா என் ஜோலியாக முடிஞ்சு போவோம். பேசாமல் குழந்த மாதிரி தவழ்ந்துக்கிட்டே போயிடுவோம். எப்பா இன்னைக்கு தாண்டா பேண்ட் சட்டை வாங்கினேன், அதுக்குள்ளே வேலை கொடுத்துட்டாங்க பாரு. ஒரு வழியாக தப்பிச்சாச்சு, போவோம். என்ன இந்த இடமே சைலண்ட்டாக இருக்குது. ஆஹா, இவன் யார்? கரடிக்கு சொக்கா போட்ட மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கிறான். இப்போ நான் இவனை தாண்டி எப்படி போகிறது? கண்ணாடி பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு சத்தத்தை போட்டோம்னா அவன் இந்த பக்கம் போயிடுவான், நம்ம அந்த பக்கம் போயிடுவோம். முதல்ல நம்ம கண்ணாடிக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்குவோம். டே கருப்பு சட்டை,
ஓ யாரோ அவன்?
அப்பாடா அவனை ஏமாத்தியாச்சு, ஓடிடுவோம். இவ்வளோ பெரிய பில்டிங்கில் எங்கே அந்த டைமண்டை ஒளிச்சு வச்சுருக்காங்க தெரியல. ஆஹா, இங்கே இங்கே என்ன பாதுகாப்பாக போட்டு பத்திரமா வச்சுருக்காங்க. இதுக்கு எதுக்குடா அங்கேருந்து இங்கே தூக்கிட்டு வந்தீங்க? பருத்தி மூட்டை பேசாமல் குடோன்லேயே இருந்திருக்கலாமே. இப்போ நான் இதை எப்படி எடுக்கிறது? பேசாமல் மாப்பு குச்சை வச்சு குத்தி அந்த கண்ணாடியை தூக்கி முதல்ல டைமண்ட் எடுத்துகிட்டு எஸ் ஆயிடுவோம். ஆஹா, அப்படிதான் வெற்றி, டைமண்டு கிடச்சிருச்சு, ஓடிடுவோம். ஆ, இங்கே எங்கே வழி இருக்குது? என்னடா இது, வழியவே கண்டுபிடிக்க முடியலையே. இங்கே என்ன பெரிய லிவர் மாதிரி இருக்குது, இதை பிடிச்சி இழுத்து பார்ப்போம். திறந்துடு சீசே. ஆ, திறந்துருச்சு, போயிடுவோம். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு. ஐயையோ, இங்கே யாரா அவன்? இவனும் தடிமாடு கணக்காக துப்பாக்கியை தூக்கி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்போ நான் அவனை கட்டையை வச்சு அடித்தாலும் பிரயோஜனம் கிடையாது. பேசாமல் நம்ம ஆள்களை கூப்பிட்டுற வேண்டியது. நம்ம ஆட்களுக்கு ஃபோனை போடுவோம். ஹலோ மக்களே, ஒரு கொளுத்து போன மாடு வந்திருக்கு, வந்து பிடிச்சிட்டு போங்க.
ஐயோ சார், நான் டம்மி பீஸ் விட்டுருங்க.